Hello Velli Shop family, இன்றைக்கி நம்ம பியூட்டிஃபுல்லான லைட் வெயிட் நகாஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே இப்போது கரண்ட் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஜுவல்லரி. ஒரு ஒரு பீரியடில் ஒரு ஒரு ஜுவல்லரி ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருக்கும். அந்த வகையில் இப்போது பழமையும் புதுமையும் கலந்தா மாதிரி ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒவ்வொன்றுத்தையும் நெக்கில் வந்து போட்டு பார்க்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அதோட அழகு என்ன அப்படிங்கிறது தெரியும். முதல்ல நம்ம நவரத்னால இருக்கக்கூடிய ஒரு காசு மாலையை நெக்கில் போட்டு பார்க்கலாம். ஸோ இது பாருங்கள், நவரத்னால ஒரு காசு மாலை. எனக்கு வந்து நவரத்னா ஜுவல்லரியே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். பட் நிறைய பேருக்கு வந்து ரொம்ப கலர்ஸ் பிடிக்காது. பட் என்ன மாதிரி உங்களுக்கு கலர்ஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜுவல்லரி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒரு பியூட்டிஃபுல்லான காசு, அதில் வந்து நவரத்னா வந்து கொடுத்துருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா அண்டர் 20,000 தான் வரும். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது ஒரு மேங்கோ நெக்லஸ். ரொம்பவே க்யூட்டான ஒரு மேங்கோ நெக்லஸ் இது. இது வந்து உங்களுக்கு ஒரு 12,000 ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன் இது. கோல்ட்லேயே மேட் ஃபினிஷில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். மேட் ஃபினிஷில் ஒரு பியூட்டிஃபுல்லான நெக்லஸ். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது நவரத்னால க்ளோஸ் செட்டிங் ஃபினிஷில் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான கிருஷ்ணர் பெண்டன்ட் இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ் தான். ஸோ இப்போ வந்து கிருஷ்ணர், ராதை, லக்ஷ்மி, விநாயகர் இதெல்லாம் தான் வந்து ஜுவல்லரியில் ட்ரெண்டிங்காக இருக்குது. ஸோ டிவைன் கலெக்ஷன்ஸில் இருக்கக்கூடிய ஜுவல்லரி தான் அது. ஜென்ரலி வந்து அட்டிகை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாதாரணமாக ஒரு எப்போவுமே ஒரு ரெட்டு க்ரீனு அவ்வளோதான், எதுவுமே இருக்காது. பட் இந்த பேட்டர்னில் நம்ம வந்து ரொம்ப அழகாக லக்ஷ்மி வந்து கொடுத்துருக்கோம் பெண்டன்ட்டில். அண்ட் கீழேயும் வந்து கோல்டன் பால் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு கோல்ட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு அடிகை நெக்லஸ் தான். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைனும் கூட. இதில் ரெண்டு கலர் ஆப்ஷன், ஒன்று க்ரீன், இன்னொன்று ரெட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டபுள் சைடு நெக்லஸ். ஒரு சைடு ரெட்டு, இன்னொரு சைடு க்ரீனு. இது வந்து உங்களுக்கு கெம்பு ஸ்டோனில் வரும். ஸோ ஒரு ட்ரெடிஷ்னலான டிசைன் பேட்டர்ன் இது. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா கோல்டன் பால்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சைட் பார்த்தீங்கன்னா வந்து கெம்பு ஸ்டோன். அப்படியே நம்ம க்ரீன் சைட் ஸ்டோனை பார்க்கலாம். இப்போது இது வந்து உங்களுக்கு ஒரு க்ரீன் ஸ்டோனில் கொடுத்துருக்கோம். இதுவுமே வந்து கட் ஸ்டோன் இல்லாமல் கெம்பு ஸ்டோனாக நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோனில் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து ராம் பரிவார் இருக்குது. ராமர், லக்ஷ்மணன், சீதை, ஹனுமான் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பெண்டன்ட். இதுவுமே வந்து இப்போ இருக்கக்கூடிய ஒரு புது வகையான ஒரு பெண்டன்ட். இதுவும் அதே மாதிரி க்ரீன் அட்டிகையில் பெண்டன்ட் வந்து கொஞ்சம் சின்னதாக நம்ம கொடுத்துருக்கோம். லக்ஷ்மி பெண்டன்ட், அஷ்டலக்ஷ்மி பெண்டன்ட் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு பேர்ல் ஹேங்கிங்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதுவுமே வந்து உங்களுக்கு அண்டர் 20,000 வரக்கூடிய ஒரு மிட்ஹாரம் மாதிரி வரக்கூடிய ஒரு ஜுவல்லரி தான். இது வந்து எந்த உருவமும் இல்லாத ஒரு ஜுவல்லரி.
லைக் லக்ஷ்மி காடஸ் இல்லாத ஒரு ஜுவல்லரி. மற்றபடி அன்னபக்ஷி இருக்குது, அதுக்கப்புறம் பீகாக் இருக்குது. கீழே நம்ம பேர்ல் அண்ட் எமரல்ட் ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்கோம். அண்டு கெம்பு ஸ்டோன் கொடுத்துருக்கோம் நம்ம இன் பிட்வீனில். இதுவுமே வந்து அதே மாதிரி தான் அன்னபக்ஷி இன் பிட்வீனில் வந்து நம்ம ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்கோம். கீழே வந்து எமரல்டு ட்ராப்பிங்ஸ் கொடுத்துருக்கோம். இதுலேயும் காடஸ் ஃபேஸ்லாம் கிடையாது. காமனாக எல்லோரும் போட்டுக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் தான். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஜுவல்லரி. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தா அதே லக்ஷ்மி பேட்டர்ன் தான் இதுவுமே. பேர்ல் வந்து ஒரே ஒரு பேர்ல் ஹேங்கிங் கொடுத்துருக்கோம். அதுக்கு பதில் உங்களுக்கு ரூபி எமரல்டு எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோரல் வரும். ஸோ கோரலில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நம்ம வந்து அன்னபக்ஷியும் லக்ஷ்மி தேவியும் கொடுத்துருக்கோம். கோரல் வந்து சிந்தட்டிக் கோரல் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நேச்சுரல் கோரல் கிடையாது. நேச்சுரல் கோரலும் நம்ம கடையில் அவைலபிலிட்டியாக இருக்குது. கிருஷ்ணர் ராதை பெண்டன்ட் இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நெக்லஸ். அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14,040 ருபீஸ் வரும். இது வந்து உங்களுக்கு ஒரு க்ரீன் ஸ்டோனில் ரொம்ப அழகாக கொடுத்துருப்போம். இதுவும் உங்களுக்கு 12,217 ரேஞ்ச் வருது. இது வந்து ட்ரெடிஷ்னல் க்ளோஸ் செட்டிங்கு 13,844 வருது. இது லக்ஷ்மியில் காசு வச்ச மாதிரி 18,662 வருது. காசு லக்ஷ்மி காசு லக்ஷ்மின்னு ரொம்ப வித்தியாசமான ஒரு பேட்டர்ன். இது வந்து உங்களுக்கு அன்னபக்ஷியும் லக்ஷ்மியும் வந்திருக்கு. அண்ட் இது ஆல்ரெடி நீங்கள் பார்த்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு லக்ஷ்மி பெண்டன்ட் தான். இந்த பால் செயின் கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹிட்டான ஒரு கலெக்ஷனு. இது வந்து நீங்கள் கோல்டில் வாங்கும் போதும் இதே மாதிரி தான் பயங்கர ஹிட்டான ஒரு கலெக்ஷன். அதை வந்து நம்ம சில்வரில் அப்படியே ரெப்ளிகேட் பண்ணியிருக்கோம். இதை வந்து நீங்கள் ஒரு கோவில் ஃபங்க்ஷன் போகிறீங்க, எங்கேயாவது வெளில போகிறீங்கன்னா டக்குன்னு அப்படியே கேஷுவலாக எடுத்து போட்டு போயிடலாம். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11,000லேருந்து ஆரம்பித்து 20,000 வரைக்கும் இருக்குது. இந்த செயின் வந்து 11,310 ருபீஸ். இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஹூக் இருக்கக்கூடிய ஒரு பெண்டன்ட் போடுறீங்க அப்படின்னா இப்படி வந்து ஒரு ஹூக் இருக்க பெண்டன்ட்டை நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதில் நிறைய செயின் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று ஒன்றா அப்படியே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இது வந்து உங்களுக்கு டபுள் சைட் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு செயின் இந்த மாதிரி ஒரு லென்த்தில் இருக்குது. அண்ட் இந்த செகண்டில் இருக்கிறதும் அதே மாதிரி தான். இது வந்து ரிமூவபிள் செயின். இந்த இடத்துல வேணும்னா உங்களுக்கு ஃபிஷ் ஹூக் போட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணி ரிமூவ் பண்ணி மாற்றி மாற்றி எத்தனை பெண்டன்ட் வேணாலும் போட்டுக்கிற மாதிரி நம்ம உங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். இதுவும் அதே மாதிரி தான். இந்த இடத்துல ஃபிஷ் ஹூக் போட்டுன்னா நீங்கள் எத்தனை வேணாலும் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். அண்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால் செயின் நல்லா அழகாக பால் கொடுத்து கெம்பு ஸ்டோன் கொடுத்து நம்ம கொடுத்துருக்கோம். இதுவும் அதே மாதிரி தான் பால் செயின். அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்சும் 11,300. இது வந்து உங்களுக்கு 13,826. ஸோ இந்த மாதிரி ரொம்ப வித்தியாசமான அழகான பால் செயின் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்க பெண்டன்ட்டை மாற்றி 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 நீங்கள் போட்டுக்கலாம் இமீடியட்டாக.